வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ எட்டாம் தேதி ரிசல்ட்டு நானூற்றி அஞ்சு அப்படின்னு ரிசல்ட் இறங்கிருச்சு. ஸோ நானூற்றி அஞ்சுக்கு ஸோ ஃபுல் போர்டே கொடுத்துருக்கோம். ஸோ நாலு எடுத்திருக்கோம், அஞ்சு எடுத்திருக்கோம், ஜீரோ எடுத்திருக்கோம். ஸோ அஞ்சு ஜீரோ நாலு. ஸோ இது ஃபுல்லாகவே அப்படியே மாறிக்கிச்சு நம்பா. ஸோ நாலு ஜீரோ அஞ்சு ஸோ மாறிடுச்சு. ஸோ இருந்தாலும் நம்ம ஆல் போர்டு நாலுங்கிறது மட்டும் பாஸ் ஆகிருக்கணும்பா. ஓகேம்பா. ஸோ ஒம்பதாம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம்பா. கேஎல் ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம kl King tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோம்பா. ஓகேம்பா. ஸோ புக்கிங் பண்ணுற நண்பர்கள், கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரை ரெண்டு ஐம்பது வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி போனால் ஃபுல் வெற்றி ஆச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டி ஆச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்க. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி நம்பர். ஸோ நம்பிக்கையான நண்பர். ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சு எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஆயின்னு சொன்னீங்கன்னா ஸோ வின்னிங் ப்ரைஸ் டீட்டெயில் அனுப்புவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி டிக்கெட்டை புக்கிங் பண்ணிக்கலாம்பா. ஓகேம்பா. ஸோ நம்பரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு சேவ் பண்ணி புக்கிங் பண்ணி புக்கிங் பண்ணி புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஓகேம்பா. ஸோ நம்ம கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ ஏ போர்டில் அஞ்சு ஜீரோ நாலு அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் மூணு ஒன்று நாலு அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் ஆறு ஜீரோ மூணு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ அஞ்சை வச்சு ட்ரை பண்ணிடுவோம். ஸோ அஞ்சை வச்சு ட்ரை பண்ணல ஐநூற்றி முப்பத்தாறு, ஐநூற்றி நாற்பத்தாறு, ஐநூற்றி பத்து, ஐநூற்றி முப்பது, ஐநூற்றி நாலு, ஐநூற்றி மூணு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ அஞ்சை வச்சு ட்ரை பண்ணால் ஐநூற்றி முப்பத்தாறு, ஐநூற்றி நாற்பத்தாறு, ஐநூற்றி பத்து, ஐநூற்றி முப்பது, ஐநூற்றி நாலு, ஐநூற்றி மூணு அப்படின்னு எடுத்துருக்கோங்க. ஸோ ஆல் போர்டு அஞ்சு ஜீரோ அப்படின்னு கெஸ் பண்ணியிருக்கோம். ஸோ உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆனால் மட்டும் ஆல் போர்டை எடுத்துக்கோங்கப்பா. ஸோ அதே நம்பர் தான் கிடைக்கிது. ஸோ ரிசல்ட்டு நானூற்றி அஞ்சு. ஸோ சேம் நம்பர் அதே நம்பர் தான் ஆல் போர்டில் கிடைக்கிது, அஞ்சு ஜீரோ. ஸோ இது இல்லாமல் நாலு நம்பர்ஸ் கணிப்பில் என்ன கிடைக்குதுன்னு பார்த்தோம்ப்பா. ஸோ இதில் ஒம்பது அதிகமாக கிடைக்குது. ஸோ நானூற்றி தொண்ணூற்றொம்போது, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்போது, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு, நானூற்றி ஐம்பதுன்னு கிடைக்குது. சரி, இதில் ஏபி நாற்பத்தொம்போது தொண்ணூற்றொம்போது நாற்பத்தி அஞ்சு ஏபி. ஏசியில் நாற்பத்தொம்போது தொண்ணூற்றொம்போது தொண்ணூத்தஞ்சு நாற்பது அப்படின்றாங்க ஏசி. ஓகேம்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற நண்பர்கள் எடுத்துக்கோம்பா.
ஸோ ஓகேம்பா, ஒம்பதாந்தேதி கெஸ்ஸிங்கை பார்த்துருக்கோம். ஸோ ஓகேம்பா, ஒரு நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.